வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS பொறுத்தளவில் ஒரு company எப்படி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு வரோம். இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவில் வந்து ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் company ஆரம்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறது மிக தெளிவாக, ஒவ்வொரு சொந்த இடமா இருந்தால் என்ன செய்யறது, வாடகை இடமா இருந்தா அந்த அந்த இடத்துல company எப்படி ஆரம்பிக்கிறது, ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் நிறுவனம் அப்படின்ட்டு போன வீடியோல பார்த்தோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன, ஏற்றுமதி company யில company செட்டப் பண்ணும்போது ஒரு PARTNERSHIP சும்மா ஒரு PARTNERSHIP company யை ஆரம்பிக்கிறதா இருந்தா என்ன பண்ணணும், அதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்ட்டு இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த PARTNERSHIP company யில நம்ம என்னென்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய GALAXY EXPORTS ZONE YouTube சேனல்ல நிறைய EXPORT சம்பந்தமான ஏற்றுமதிக்கான தகவல்கள், பொதுவான தகவல்கள், பிளஸ் வந்து உங்களுடைய ப்ராடக்ட்ஸுக்கு EXPORT ல என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு சில முக்கிய த முக்கிய விவரங்கள் வந்து எங்களுடைய GALAXY EXPORTS ZONE YouTube channel இருக்கு. நிறைய விவரங்கள் இருக்கு, போய் பாருங்க. உங்களுக்கான விஷயங்களும் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதுல இருக்கு. அந்த பல பேர் அந்த மாதிரி வீடியோஸை பார்த்துட்டு எங்ககிட்ட டைரக்டாவே வந்து அவங்களுடைய ஏற்றுமதி தொழிலுக்கான பயிற்சி, முழுமையான பயிற்சியும் எங்ககிட்ட வந்து நேரடியாகவே எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள License ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன்ஸ் ஒர்க்கு, அவங்களுக்கான ஆலோசனை, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் அவங்களுக்கு கைடன்ஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு ஏற்றுமதிக்கான அந்த ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள அத்தனை விஷயமும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கான விஷயங்கள் என்னன்னு கேட்டு நீங்க செயல்படலாம். ஓகே, ஸோ இந்த ஏற்றுமதியை பொறுத்தளவுல PARTNERSHIP ஃபிர்முக்கு இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், அதை ரெண்டல் PARTNERSHIP டீடு வந்து எப்படி பண்ணணும், அதுக்கு என்னென்ன விஷயங்கள் முக்கியமான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும், என்னென்ன மாதிரியான ப்ரூஃப் வந்து பார்ட்னர்ஸுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு பா பார்க்க போறோம். ஸோ company அட்ரஸ் வந்து சொந்த இடத்துல ஆரம்பிக்கிறதா இருந்தால் அதுக்கு என்ன பண்ணணும், வாடகை இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதாக இருந்தால் அந்த PARTNERSHIP company க்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் இப்படின்ட்டு ஒரு முழுமையான விவரங்கள் இந்த PARTNERSHIP company செட்டப்ல நம்ம பார்க்க போறோம். இது முழுமையா G S T, Udyam, digital signature, import export licence, இந்த நாலு ப்ராசஸ்மே உள்ளடக்கியது. நீங்க வந்து டொமஸ்டிக்ல நான் PARTNERSHIP சும்மா நான் செயல்பட போறேன், நான் பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னா ஜிஎஸ்டி உத்தியம் ரெஜிஸ்ட்ரேஷனோட நீங்க நிறுத்திக்கிட்டு உங்களுக்கான விஷயங்களை நீங்க பிசினஸ் பண்ணலாம். நான் ஏற்றுமதி லெவலுக்கு நான் போக போறேன், EXPORT பண்ண போறேன் அப்படின்னா அடிஷ்னலா நீங்க வந்து digital signature, import export licence எடுக்க வேண்டியிருக்கும். அவ்வளவுதான். ஸோ இதே தான் ப்ரொப்ரேட்டர்ஷிப்லையும் இதே தான், PARTNERSHIPலையும் இதே தான். பட் டாக்குமெண்டேஷன்ஸ் ஒர்க்கு தான் நம்ம இதுல என்னென்னு பார்க்க போறோம். ஓகே, ஸோ EXPORT COMPANY செட்டப்பை பொறுத்தளவில் PARTNERSHIP firm, so PARTNERSHIP firm வந்து நீங்க பார்க்க போறீங்க. இந்த PARTNERSHIP டீட PARTNERSHIP-ஐ பொறுத்தளவில் நீங்க வந்து ஒரு ஆளா மட்டும் செஞ்சீங்கன்னா அது ப்ரொப்ரைட்டர்ஷிப் ஃபிர்மா நீங்க கன்சிடர் பண்றாங்க. ஸோ இரண்டு பேர்களுக்கு மேல், இரண்டு அல்லது இரண்டு பேர்களுக்கு மேல், மேக்சிமம் ஐம்பது பேர் வரைக்கும் இருக்கலாம். ஸோ இரண்டு பேருக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு தொழிலில் நீங்க ஈடுபட்டு நீங்க அதை வந்து ஒரு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து ஒரு PARTNERSHIP அப்படின்னு நம்ம சொல்றோம். கூட்டு கூட்டு வியாபாரம் அப்படின்ட்டு தமிழ்ல சொல்றாங்க. ஸோ இந்த PARTNERSHIPல என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா, company நேமை பொறுத்தளவுல இதுல ப்ரொப்ரைட்டர்ஷிப்ல சொன்ன மாதிரியே இதுக்கும் நீங்க வந்து company நேம் என்ன பேர் வேணா நீங்க வைத்துக் கொள்ளலாம். பப்ளிக் லிமிடெட், பிரைவேட் லிமிடெட் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாத அளவுக்கு நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ company நேம் என்ன பேர் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். ஸோ அது company நேம் வந்து நீங்க டொமஸ்டிக் பிசினஸ் மட்டும் பண்ற மாதிரி ஐடியா தான் இருக்கு, அதற்கு மேல போகல அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு பேர் வைத்துக் கொள்ளுங்கள். ஏஜென்சிஸ், ட்ரேடர்ஸ், பொருள் வாங்கி விற்பவர்களாக இருந்தால் ஏஜென்சி, ட்ரேடர்ஸ், என்டர்பிரைசஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ணிக்கலாம். உற்பத்தியாளராக இருந்தால் நீங்க இண்டஸ்ட்ரீஸ் போட்டுக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்க செயல்படலாம். EXPORT லெவல்ல நீங்க போற மாதிரி இருந்தால் நீங்க உங்களுடைய company நேம்லேயும் export, import, export traders, international, global இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்க சேர்த்துக்கலாம். எக்ஸ் இம்பாக்ட்ஸ் இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்க சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே நம்ம அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப்ல வந்து company நேமை பத்தி நான் சொல்லியிருக்கேன். ஸோ company நேம்ங்கிறது உங்களுக்கு விருப்பப்பட்ட பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ PARTNERSHIP-ஐ பொறுத்த அளவுல நீங்கள் அடிப்படையாக நீங்க செய்ய வேண்டியது எத்தனை பார்ட்னர்ஸ் நீங்க உள்ள வாரீங்க முதல்ல அதை நீங்க டிசைட் பண்ணுங்க. இரண்டு பேரா இல்ல அதற்கு மேற்பட்ட நபர்களா அப்படிங்கிறத முதல் கன்சாலிடேட், அதாவது வந்து ஒரு முடிவுக்குள் வரையறைக்குள் கொண்டு வாங்க. வர்றவங்களெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டே நம்ம வந்து ஒவ்வொரு அக்ரிமெண்ட்டா நம்ம புதுப்பிச்சுக்கிட்டே இருக்க முடியாது ஆரம்பத்துல. ஸோ உங்களுக்குள்ள ஒரு முடிவு பண்ணி இரண்டு பேர் செய்ய போறோமா, ஐந்து பேர் செய்ய போறோமா, பத்து பேர் செய்ய போறோமா, இந்த மாதிரி முடிவு பண்ணுங்க. ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சேர்ந்து செய்ய போறோமா? உதாரணத்துக்கு அப்பா மகன் இரண்டு பேரும் பார்ட்னரா இருப்பாங்க. இல்ல வந்து ஃபேமிலியில வேற வந்து அவங்களுக்குள்ளேயே பிரதர்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஃபேமிலிக்குள்ளேயும் PARTNERSHIP ஃபிர்மும் நீங்க வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ நீங்க எத்தனை பேர் பார்ட்னர்ஸா வர போறீங்க அப்படிங்கிறத நீங்க முதல் பிளான் பண்ணி முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிட்டு ஒவ்வொரு பார்ட்னர்ஸுக்கும் உரிய சில முக்கியமான டாக்குமெண்ட் என்ன அப்படின்னா பேன் கார்டு. அத்தனை எத்தனை பார்ட்னர்ஸ் வராங்களோ அத்தனை பார்ட்னர் அத்தனை பார்ட்னர்ஸுக்குமே மினிமம் இரண்டு பேராவது இருக்கணும். இரண்டு பேருக்கு மேலதான் மினிமம் இரண்டு பேர் இருக்கணும். அதுக்கு மேல எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ஸோ எத்தனை பேர் வராங்களோ, உதாரணத்துக்கு ரெண்டு பேர் வந்தா ரெண்டு பேர், ஐந்து பேர் வந்தா ஐந்து பேர். ஸோ உதாரணத்துக்கு நம்ம ஐந்து பேரை வச்சு மட்டுமே நம்ம இப்போ பேசிக்கிறோம்.
இப்போ ஒரு ஐந்து பேர் பார்ட்னர்ஸா நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா அந்த ஐந்து பேர்களுக்குமே வந்து ஒவ்வொரு பேருக்கும் ஒரு பேன் கார்டு, அவங்க அவங்க இண்டிவிஜுவல் நேம் பேன் கார்டு இருக்கணும். இண்டிவிஜுவலா அவங்களுக்கான பேன் கார்டு இருக்கணும். அடுத்து அவங்களுக்கான ஆதார் கார்டு இருக்கணும். கட்டாயமாக அவங்களுக்கான ஆதார் கார்டு இருக்கணும். அத்தனை பார்ட்னர்ஸுக்குமே, அந்த ஐந்து பார்ட்னர்ஸுக்குமே அவங்க இண்டிவிஜுவல் மொபைல் நம்பர் இருக்கணும், இமெயில் ஐடி இருக்கணும். இது கட்டாயம். ஸோ பேன் கார்டு அவசியம், ஆதார் கார்டு அவசியம். அத்தனை பார்ட்னர்ஸுக்குமே பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அவசியம். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அவசியம். மொபைல் நம்பர், இமெயில் ஐடி ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இருக்கணும். இது எல்லாமே வந்து அடிப்படையான எல்லாத்துக்குமே கட்டாயமே இருக்கும். ஸோ இது வந்து கலெக்ட் பண்ண வேண்டியது பொறுப்பு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் தான் நீங்க எத்தனை பேர், ஐந்து பேர் பார்ட்னர்ஸா இருக்கீங்க அப்படின்னா ஐந்து பேருக்குள்ள பேசி யார் யார் என்னென்ன எவ்வளவு முதலீடு, மொத்த முதலீடு எவ்வளவு, ஒரு என்ன company ஆரம்பிக்க போறோம், என்ன டைப் ஆஃப் company ஆரம்பிக்க போறோம், வாங்கி விற்க போறோமா, ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் போட போறோமா, என்ன டைப் ஆஃப் company, அது என்ன மாதிரியான ஃபோக்கஸ் பண்ணுது, எந்த மாதிரியான ப்ராடக்டை நம்ம மேனுஃபேக்சர் பண்ண போறோம் அல்லது வாங்கி விற்க போறோம், எந்த மாதிரியான செக்டர்ல நம்ம ஒர்க் பண்ண போறோம், அதாவது பிசினஸ் மார்க்கெட் பண்ண போறோம். ஸோ இது மாதிரி எல்லா விஷயமும் நீங்க செஞ்சுக்கணும். ஸோ அந்த பிஸ்னஸ்ல என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ், அதுக்கு என்ன முதலீடு தேவைப்படும், எவ்வளவு முத மொத்த முதலீடு எவ்வளவு, மொத்த முதலீடு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்ட்டு உங்களுக்குள்ள பேசி முடிவெடுத்து யார் யார் அவங்களுடைய பங்கு எவ்வளவு. இப்போ உதாரணத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நீங்க முதலீடு போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா அந்த ஐந்து பார்ட்னர்ஸும் எவ்வளவு எவ்வளவு முதலீடு பண்ண போறாங்க, எல்லாருமே எல்லாமே ஈக்குவல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய், ஐந்து பேரும் ஐந்து ஒரு லட்ச ரூபாய் சேர்த்து ஐந்து லட்ச ரூபாய் மொத்த முதலீடு ஆயிரும். ஸோ எவ்வளவு முதலீடு பண்ண போறாங்க, மொத்த லாபத்துல எவ்வளவு பிரிச்சுக்க போறாங்க, ஈக்குவலா முதலீடு பண்ணா ஈக்குவல் ப்ராஃபிட் வந்து எல்லாத்துக்குமே ஷேர் ஆகும். ஒவ்வொரு ஆளும் வேற வேற மாதிரி, ஒரு ஆள் ரெண்டு லட்ச ரூபாய், ஒரு ஆள் ஒரு லட்ச ரூபாய், ஒரு ஆள் ஐம்பதாயிரம், இந்த மாதிரி ஒரு அன்ஈக்குவலண்ட், அதாவது வந்து வேற வேற முதலீடுகள் இருந்தால் அவங்களுடைய ப்ராஃபிட்டும் அதற்கு தகுந்தபடி மாறும். இது எல்லாமே நீங்க முடிவு செஞ்சு ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வந்துட்டு நீங்கள் கட்டாயமாக ஒரு PARTNERSHIP டீடு ஒன்று நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். PARTNERSHIP டீடு, கூட்டு வியாபார உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து PARTNERSHIP டீடு வந்து நீங்க கட்டாயமாக நீங்க செய்ய வேண்டும். அந்த PARTNERSHIP டீடுல அத்தனை பார்ட்னர்ஸோட informations, PAN and PAN number, Aadhaar number, mobile number, email I D, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அவங்களுக்கு எவ்வளவு ஷேர் கொடுக்க போறோம், இந்த பிசினஸ் என்ன மாதிரியான பிசினஸ், டைப் ஆஃப் பிசினஸ் என்ன, என்ன செக்டார், அந்த company, அந்த மொத்த கம்பெனிக்கான நேம் என்ன, அது எந்த இடத்துல இருக்க போகுது, ஸோ இது மாதிரியான எல்லா விஷயங்களும் கலந்ததுதான் PARTNERSHIP டீடு. அது ஒரு ஒப்பந்தம்.
இந்த PARTNERSHIP டீடு வந்து கட்டாயமாக நீங்க செய்யணும். இந்த PARTNERSHIP டீடை உங்களுக்குள்ள, அதாவது வந்து இரண்டு வகையான PARTNERSHIP டீடு வந்து நீங்க இருக்கு. ஒன்று வந்து ரிஜிஸ்டர்டு PARTNERSHIP டீடு, இது அன்ரிஜிஸ்டர்டு PARTNERSHIP டீடு. நீங்க உங்களுக்குள்ள PARTNERSHIP டீடு போட்டு உங்களுக்குள்ள மட்டும் நீங்க வச்சுக்கிட்டீங்க, எங்களுக்குள்ள இருக்கட்டும் சார், நாங்க எல்லாருமே வந்து எங்க குடும்பத்துல உள்ள மெம்பர்ஸ் தான், ஃபேமிலி மெம்பர்ஸ் தான், பிரதர்ஸ் தான், அதனால எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இருந்தா நீங்க ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வேணும்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து ரிஜிஸ்டர், அதாவது ஃபேமிலிக்குள்ள பண்றவங்க அதாவது ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. இது ஒரு வகையான PARTNERSHIP டீல். ஸோ சில பேர் வந்து வேற வேற ஆட்கள் இருப்பாங்க, வேற வேற குடும்பத்தை சார்ந்த நபர்களா இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இது வந்து நீங்க வந்து உங்களுக்குள்ள நீங்க பேசி எல்லா செய்து அதை ஒரு டீடா போட்டு அந்த டீடை ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது registered partnership deed. So unregistered partnership deed ஒன்று இருக்கு, ரிஜிஸ்டர்ட் PARTNERSHIP டீட். இதுல எது சேஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர்டு PARTNERSHIP டீட். ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களா இருந்தா அதை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது இல்லையா அப்படிலாம் கேட்டா அப்படி கிடையாது. எந்த ஒரு PARTNERSHIP டீடுமே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணாமையும் நீங்க ப்ராசஸ் பண்ணலாம். ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த பிசினஸுக்கான ஒரு சேஃப், ஒரு பாதுகாப்பு உள்ள பார்ட்னர்ஸுக்கும் கிடைக்கும், பிசினஸுக்கும் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு PARTNERSHIP டீடை வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, முதல் உங்களுக்கு அந்த partnership deed registered partnership deed கன்சர்னா இருந்தால், ஒரு ஃபெம்மா இருந்தால் முத வந்து ஒரு வெளியில இருக்கக்கூடிய தேர்ட் பார்ட்டிக்கு ஒரு நம்பிக்கை வரும். ரெண்டாவது உங்க பார்ட்னர்ஸுக்குள்ளேயே வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் மேல் நம்பிக்கை வரும். மூன்றாவது, நீங்க வந்து இந்த PARTNERSHIP டீடை வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா company பேர் என்ன company பேரை சூஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த company பேர்ல நீங்க ஏதாவது ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கிக்கலாம். அன்ரிஜிஸ்டர்ட்ல வந்து நீங்க அந்த company பேர்ல நீங்க சொத்து வாங்க முடியாது. ஒரு பேங்க்ல நீங்க லோன் போனீங்கன்னா, ஒரு PARTNERSHIP ஃபிர்ம்ல நீங்க லோனுன்னு போனீங்கன்னா ஒரு பேங்க் வந்து உங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு ரிஜிஸ்டர்ட் PARTNERSHIP ஃபிர்மா இருந்தால் ஒரு முக்கியத்துவம் அதற்கு இருக்கு. அது நீங்க லோன் ப்ராசஸ் நடக்கும்போது அவங்களுக்கு தெரியும். சில முக்கிய ஒரு ஒரு எலிஜிபிலிட்டி எல்லாம் வச்சிருப்பாங்க. இதுல இந்த மாதிரியான உங்களுக்கான ஒரு மிக முக்கிய பிளஸ் பாயிண்ட் பாசிட்டிவ் ஐட்டம்ஸ் நிறைய வந்து அந்த ரிஜிஸ்டர்டு PARTNERSHIP டீடுக்கு இருக்கு.
இது போக நீங்க ஏதாவது வந்து ஒரு உங்க பிசினஸ்ல ஏதாவது ஒரு இஷ்யூ வந்ததுன்னா, வாங்கல் அதாவது வாங்கல் விற்றல்ல ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா, ஏதாவது கேசஸ் கோர்ட்ல கேசஸ் ஃபைலா இருந்தால் நீங்க தைரியமாக உங்களுடைய ரிஜிஸ்டர் PARTNERSHIP ஃபிர்ம்ல கேஸ் ஃபைல் பண்ண முடியும். நீங்க வந்து அந்த தேர்ட் பார்ட்டி மேல நீங்க கேஸ் ஃபைல் பண்ண முடியும். நீங்க அன்ரிஜிஸ்டர்டா இருந்தீங்க அப்படின்னா, நீங்க தேர்ட் பார்ட்டி உங்ககிட்ட ப்ராடக்ட்டை வாங்கிட்டு பேமெண்ட் வரல, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தா நீங்க வந்து அன்ரிஜிஸ்டர்டா இருந்தா நீங்க கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. ஏதாவது உங்களுடைய பார்ட்னர்ஸோட இண்டிவிஜுவல் பேர்ல தான் நீங்க ஏதாவது ப்ராசஸ் பண்ண முடியும். இதெல்லாம் விட உங்க பார்ட்னர்ஸுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வருவது வர வரணும். அவங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு கொலாப்ஸ் இடையில ஆயிடக்கூடாது அப்படின்னா நீங்க ரெஜிஸ்டர் பண்றதுதான் பெஸ்ட். புதுசாக ஒரு பார்ட்னரை உள்ள சேர்க்கிறதாக இருந்தாலும் நீங்க ரெஜிஸ்டர்ட் ஃபிர்மா இருந்தால் நீங்க சேர்ப்பது நீக்குவது எளிது, நீங்க அதை செய்ய முடியும். இல்லை அப்படின்னா உங்க பார்ட்னர்ஸ்குள்ளேயே பிரச்சனைகள் வந்தால் அந்த PARTNERSHIP ஃபிர்ம் வந்து பிரச்சனைகள் மேல் அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் பதிவு செய்யப்படாத PARTNERSHIP ஃபிர்ம்ல நிறைய நடக்குது. அதனால நீங்க PARTNERSHIP ஃபிர்மா இருந்தா நீங்க பதிவு பண்றது ரொம்ப நல்லது. ரெஜிஸ்டர் கவர்மெண்ட்ல செக்ஷன் பிப்டி எயிட்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய நியரஸ்ட் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் நீங்க பண்ணிக்கலாம். சார் அன்ரிஜிஸ்டர்டா இருந்தா பண்ண முடியாதா? பண்ணலாம். ஸோ அதற்கான விஷயங்கள் தான் நீங்க உங்களுக்கு கிடைக்கும். ஓகே சார், ரெண்டு பேர் தான் இருக்கும், இது எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அப்படின்னா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாமையும் நீங்க ப்ராசஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ PARTNERSHIP டீடை வந்து நீங்க கட்டாயமாக நீங்க ரெஜிஸ்டர் பண்ண வேண்டும். ஓகே, பார்த்துக்கோங்க. ஸோ PARTNERSHIP டீடை நீங்க போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த PARTNERSHIP டீட்ல company நேம் வந்திருக்கும். அந்த company நேம்ல நீங்க பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணணும். company பேன் இதுதான் முக்கியமானது. அந்த PARTNERSHIP டீடை வச்சு தான் நீங்க company க்கு பேன் company நேம்ல ஒரு பேன் கார்டு அப்ளை பண்ணணும். எல்லாத்துக்குமே தனித்தனியா பார்ட்னர்ஸுக்குரிய பேன் கார்டு தனித்தனியா வச்சிருப்பீங்க. ஆனா PARTNERSHIP ஃபிர்முக்கு வந்து company பேர்ல பேன் கார்டு வேணும். உதாரணத்துக்கு ஒரு விநாயகா எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வைக்கிறோம் அப்படின்னா, ஸோ விநாயகா எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற பேர்ல நீங்க ஒரு பேன் கார்டு எடுக்கணும். என்னைக்கு டேட்டுக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறத PARTNERSHIP டீட்ல போட்டிருப்பீங்க. அந்த டேட்டு கமென்ஸ்மெண்ட் டேட்டா பேன் கார்டுல வரும். நமக்கு எப்படி நம்மளுடைய இண்டிவிஜுவல் பேன் கார்டில் டேட் ஆஃப் பர்த் வர்றங்கிறத மாதிரி பேன் கார்டில் கமென்ஸ்மெண்ட் டேட்டு வந்து பிரிண்டடா வரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட். company பேர்ல பேன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கணும். ஸோ PARTNERSHIP டீடு ஒன்று ரெடி ஆயிடுச்சு, company பேர்ல பேன் கார்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த இரண்டு டாக்குமெண்ட்டை வச்சுட்டு தான் நீங்க ஜிஎஸ்டி அப்ளை பண்ண முடியும். நீங்க ஜிஎஸ்டி அப்ளை பண்ண முடியும்.
இப்போ ஜிஎஸ்டி அப்ளை பண்ணணும் அப்படின்னா PARTNERSHIP டீடு முக்கியம், company பேர்ல பான் கார்டு முக்கியம். அடுத்து இண்டிவிஜுவல் ஒவ்வொரு ஆளுக்கும் PAN card, Aadhaar card, mobile number, email I D, கம்பெனிக்கான இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் அவசியம். இப்போ ஒவ்வொரு பார்ட்னர்ஸோட போட்டோ, ஒவ்வொரு பார்ட்னர்ஸோட போட்டோஸ் அவசியம். ஸோ இதெல்லாம் இருந்தால் நம்ம ஜிஎஸ்டி அப்ளை பண்ணலாம். ஜிஎஸ்டி அப்ளை பண்ணுறது யூஸ்வலாக நம்ம அப்ளை பண்ணிட்டு நம்ம அதற்கான விஷயங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணோம்னா வெரிஃபிகேஷன் வருவாங்க. வெரிஃபிகேஷன் அதை வந்து ஜிஎஸ்டியில் அப்ளை பண்ணுறதுக்கு முக்கிய முக்கியமானது வந்து கம்பெனியோட அட்ரஸ். கம்பெனியோட அட்ரஸ் வந்து நம்ம வந்து ஜிஎஸ்டியில் குறிப்பிடணும் அப்படின்னா அது சொந்த இடமாக இருக்கலாம், வாடகை இடமாக இருக்கலாம். சொந்த இடமாக இருக்கு, அந்த பார்ட்னர்ஸுக்குள்ள ஒரு இப்போ ஒரு ஒரே ஃபேமிலியில ரெண்டு பேர் இருக்கிறாங்க, பிரதர்ஸ் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு PARTNERSHIP டீல் போட்டு பண்றாங்க, பட் ரிஜிஸ்டர் பண்ணல, பண்ணலாம். ஓகே, அவங்களுக்கு அந்த சொந்த வீட்டிற்கான ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இபி பில் கொடுக்கலாம். அது யார் பேர்ல இருக்கோ, உதாரணத்துக்கு அந்த பிரதர்ஸ் அவங்க கூட அவங்க அண்ணன் தம்பி அவங்க பேர்ல இருந்தா அவங்க ஒரு என்ஓசி கொடுக்கணும். யார் பேர்ல இருக்கோ அவங்க ஒரு என்ஓசி லெட்டர் நீங்க அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். இல்ல அப்பா பேர்ல இருக்கு சொத்து, இபி பில்லு எல்லாமே அப்பா பேர்ல இருக்கு, பட் வந்து அவங்களுடைய மகன்கள் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவரு அப்பா உங்களுக்கு ஒரு என்ஓசி லெட்டர் கொடுக்கணும். ஸோ இது மாதிரி நீங்க பண்ணிக்கலாம் சொந்த இடமாக இருந்தால். இப்ப ஒரு வீட்டுல ஒரு ஆள் இருக்காங்க, வேற பார்ட்னர்ஸ் வேற வேற வீட்டுக்காரங்க அப்படின்னா அதற்கும் இதே தான். ஆனால் இது வந்து என்ஓசி கொடுக்காம ஒரு ரெண்டல் அக்ரிமெண்டா யார் ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்களோ அவங்க ஒரு ரெண்டலா கொடுக்கலாம், அது ரெண்டல் அக்ரிமெண்ட்டுக்குள்ள வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து சொந்த இடமா இருந்தா property tax, E B bill, N O C letter கட்டாயமாக நீங்க ப்ராசஸ் பண்ண வேண்டியிருக்கும், கொடுக்க வேண்டியிருக்கும். ஓகே, ரெண்டல் இடமாக இருந்தால் ரெண்டு பார்ட்னர்ஸ் இல்லை சார், நாங்கள் வேற வேற பார்ட்னர்ஸ், நாங்கள் ஐந்து பேர் இருக்கோம், வேற வேற ஆட்கள், நாங்கள் வீடு வீட்டுக்குள்ள நான் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படல, நான் ஒரு கமர்ஷியலாக ஒரு இடம் பிடிச்சி நாங்கள் பண்ண போறோம். So rental place, so rental agreement கட்டாயமாக போடுங்க, ஒரு பதினோரு மாசத்துக்கு போடுங்க. ரெண்டல் அக்ரிமெண்ட்ல கட்டாயமாக company நேமை மென்ஷன் பண்ணுங்க, இடத்தோட அட்ரஸ், பின்கோடு எல்லாமே தெளிவாக மென்ஷன் பண்ணுங்க. ஸோ ரெண்டல் அக்ரிமெண்ட் அந்த இடத்திற்கான இபி பில் கட்டாயமாக கொடுக்கணும். இப்ப இதுதான் ரெண்டல் அக்ரிமெண்ட்டுக்கான proof. Rental agreement with E B bill இருந்தால் போதும். company நேம் வந்து கட்டாயமாக ரெண்டல் அக்ரிமெண்ட்டை மென்ஷன் பண்ணி நீங்க கமர்ஷியலாவே கொண்டு வாங்க அப்படின்னு.
ஓகே, ஸோ இதுதான் வந்து company அட்ரஸ்க்கான ப்ரூஃப். மற்றபடி வந்து PARTNERSHIP டீடு, நீங்க company PAN, partners PAN card, Aadhaar card, partners photo, mobile number, email I D, கம்பெனிக்கான மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாம் அட்ரஸ்க்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் கொடுத்து நம்ம ஜிஎஸ்டி அப்ளை பண்ணோம்னா ஜிஎஸ்டி வெரிஃபிகேஷன் நீங்க எந்த அட்ரஸ்க்கு அப்ளை பண்றீங்களோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு ஜிஎஸ்டி அப்ரூவ் பண்ணுவாங்க. வந்து பார்க்கும்போது அந்த இடத்துக்கான ப்ரூஃப் கட்டாயமாக கரெக்டாக ஒரிஜினல் இருக்கணும், அந்த இடத்துல வந்து நேம் போர்டு இருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ஜிஎஸ்டி வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ ஜிஎஸ்டி எடுத்தாச்சு. உத்தியம் ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறது வந்து டாக்குமெண்ட் எதுவுமே அப்லோட் பண்ண வேண்டியதில்லை. பட் அதற்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம உத்தியம்ல கொடுத்து நம்ம PARTNERSHIP நம்ம பதிவு பண்ணி கொள்ளலாம். ஸோ உத்தியம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓகே. இப்போ இந்த ரெண்டும் எடுத்தாச்சுன்னா நீங்க பிஸ்னஸ் பண்றதுக்கான எலிஜிபிள். நீங்க இந்தியாவுக்குள்ள எவ்வளவு வேணாலும் trade பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு வந்து ஜிஎஸ்டி உத்தியம் இரண்டும் வச்சு நீங்க பேங்க்ல போய் கரண்ட் அக்கௌண்ட் company பேர்ல கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். அதுக்கும் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா PARTNERSHIP டீட் கேட்பாங்க, company PAN, partners PAN, so இது மாதிரி எல்லா விஷயமும் கேட்பாங்க. வித் ஜிஎஸ்டி உத்தியம் இரண்டும் நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும். company பேர்ல கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்றோமே, அதுல யார் சைனிங் அத்தாரிட்டி கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பேங்க்ல நீங்க நீங்க ஒரு சைனிங் அத்தாரிட்டி யாருக்கு கொடுக்கணும், நீங்க ஐந்து பேருக்குள்ள முடிவு பண்ணி இல்ல எத்தனை பார்ட்னர்ஸ் இருக்காங்களோ முடிவு பண்ணி அதற்கு ஒரு லெட்டர் ஆஃப் ஆத்தரைசேஷன் நீங்க கொடுக்கலாம். இந்த லெட்டர் ஆஃப் ஆத்தரைசேஷன் முக்கியம். லெட்டர் ஆஃப் ஆத்தரைசேஷன் நீங்க பேங்க் கொடுத்து சைனிங் அத்தாரிட்டி யாரையும் நீங்க நியமிச்சுக்கலாம். அதுவும் நீங்க PARTNERSHIP டீல்லே நீங்க அதை வந்து ரெசல்யூஷன் நீங்க அதை கொடுக்கறதாக இருந்தாலும் நீங்க கொடுத்துக்கலாம், ப்ராப்ளம் இல்லாம முடியும். ஸோ இது முக்கியமாக செய்ய வேண்டியது கரண்ட் அக்கௌண்ட் வரைக்கும். கரண்ட் அக்கௌண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்து வந்து இம்போர்ட் EXPORT LICENSE எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அடுத்து செய்ய வேண்டியது டிஜிட்டல் சிக்னேச்சர். ஸோ இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் PARTNERSHIP ஃபிர்முக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம இதுல இருக்கிற அத்தனை விஷயங்களும் நம்ம கொடுக்கணும். Partnership deed, company PAN, individual PAN, mobile individual PAN card, Aadhaar card, mobile number, email I D, photos இதெல்லாம் கொடுக்கணும். இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் பொறுத்தளவில் இண்டிவிஜுவல் பான் கார்டு கொடுக்குறோம் இல்லையா? ஸோ யார் ஆத்தரைசேஷன் பண்ணி யார் ஆத்தரைஸ்டு சிக்னேட்டரியா வராங்களோ அவங்களுக்கான ப்ரூஃப் கொடுக்கணும். கம்பெனிக்கான details, partnership deed, company PAN இதெல்லாம் கொடுத்துட்டு யாரும் ஆத்தரைஸ்டு சிக்னேட்டரியா அந்த கம்பெனில இருக்காங்க அப்படின்ட்டு, இப்போ ரெண்டு பேர் பார்ட்னர்ஸ் இல்லை ஐந்து பேர் பார்ட்னர்ஸா இருந்தாங்கன்னா ஐந்து பேர் சேர்ந்து முடிவு பண்ணி யார் ஆத்தரைஸ்டு சிக்னேட்டரியாகவும் அதுக்கு ஒரு லெட்டர் ஃபார்மட்டு அவங்களுடைய லெட்டர் பண்ண டைப் பண்ணி லெட்டர் ஆஃப் ஆத்தரைசேஷன் அது ஸ்பெசிஃபைடு ஃபார்மட் இருக்கு, அதை ரெடி பண்ணி கொடுத்து அதையும் நம்ம அப்லோட் பண்ணாதான் அவங்க பேர்ல சிக்னேட் அவங்க சிக்னேட்டரியா அந்த கம்பெனிக்கு வருவாங்க. ஸோ இந்த டிஜிட்டல் சிக்னேச்சருங்கிறது ரொம்ப முக்கியம்.
அவங்க சைன் பண்ணாலும் அந்த company க்கு சைன் பண்ற மாதிரி, அந்த company க்கு சைன் சைனிங் அத்தாரிட்டி அவங்க தான். ஸோ இந்த டாக்குமெண்ட் கொடுத்தா தான் நம்ம டிஜிட்டல் சிக்னேச்சர் எடுக்க முடியும். ஸோ ஒன்ஸ் டிஜிட்டல் சிக்னேச்சர் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்துதான் நம்ம இம்போர்ட் EXPORT லைசன்ஸுக்கு நம்ம சைன் பண்ண முடியும். அதற்கான விஷயங்கள் என்னன்னா அஸ் யூஷுவல் எல்லாமே இந்த விஷயங்கள் தான். நம்ம மறுபடியும் அதே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உள்ள கொடுக்கணும். company பேருக்கு, அப்புறம் PARTNERSHIP டீடு, ஜிஎஸ்டி நம்ம உள்ள ஏற்றணும். ஜிஎஸ்டி company ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிற சர்டிஃபிகேட் ஜிஎஸ்டி ஏற்றணும், company பேன் கார்டு ஏற்றணும். அப்புறம் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் ஒவ்வொரு பார்ட்னர்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸ் ஏற்றணும். பான், ஆதார், அவங்களுடைய address, phone number, email I D, ஒவ்வொரு விஷயமும் ஏற்றணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பேங்க் கரண்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், company க்கான current account details check leaf உள்ள கொடுத்து அதற்கான இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம அட்டாச் பண்ணி செக் லீஃப் அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் சைனிங் வந்து டிஜிட்டல் சிக்னேச்சரை வச்சு தான் நம்ம சைன் பண்ண முடியும். சைன் பண்ணிட்டு நம்ம இம்போர்ட் EXPORT License எடுக்கலாம். இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர்ங்கிறது வந்து company பேர்ல தான் நம்ம எடுக்கணும். முக்கியமாக company பேர்ல தான் நம்ம டிஜிட்டல் சிக்னேச்சர் எடுக்கணும். இண்டிவிஜுவல் பேர்ல டிஜிட்டல் சிக்னேச்சர் எடுத்தா நம்ம சைன் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அப்ளை பண்றதே அப்ளிகேஷன்ஸ் அத்தனையும் பார்த்தீங்கன்னா company பேர்ல தான் இருக்கும், company யோட பேன்ல தான் இருக்கும். ஸோ அதனால company பேர்ல தான் நம்ம டிஜிட்டல் சிக்னேச்சர் நம்ம எடுக்கணும். ஓகே, ஸோ நம்ம இம்போர்ட் EXPORT License இந்த company பேர்ல டிஜிட்டல் சிக்னேச்சர் எடுத்துட்டு நம்ம சைன் பண்ணோம்னா ஸோ ஐஇசி முடிச்சிடலாம். ஸோ இதுதான் வந்து PARTNERSHIP ஃபர்முக்குரிய company செட்டப். ஏற்கனவே ப்ரொப்ரேட்டர்ஷிப்புக்கு பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்ட்னர்ஷிப்புக்குரிய company செட்டப், ஜிஎஸ்டி உத்தியம் என்னென்ன செய்யணும், கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு என்னென்ன செய்யணும், டிஜிட்டல் சிக்னேச்சருக்கு என்னென்ன பண்ணணும், இம்போர்ட் EXPORT லைசன்ஸுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் பார்த்துட்டோம். ஸோ PARTNERSHIP ஃபிர்ம் ஆரம்பிக்கிறதாக இருந்தால் நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது உங்களுக்கு உதவி அசிஸ்டன்ட் தேவைப்பட்டால், இல்லை நீங்க PARTNERSHIP நீங்க ஃபிர்ம் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்க எங்ககிட்ட நீங்க சொன்னீங்கன்னா நாங்க என்னென்ன டாக்குமெண்ட் வேணுங்கிறத நம்ம கேட்போம். அதற்கான விஷயங்கள் ஃபார்மட் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். PARTNERSHIP டீட் ரெடி பண்றதா இருந்தாலும் சரி, அதை ரெஜிஸ்டர் பண்றதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒவ்வொரு எல்லா டாக்குமெண்டேஷன்ஸுக்கான ஃபார்மட்டை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்க அதற்கான விஷயங்கள் ப்ரூஃபை மட்டும் எங்களுக்கு அனுப்பினால், ஸ்கேன் பண்ணி மெயில் அனுப்பினால் உங்களுக்கான PARTNERSHIP company நாங்கள் ரெடி பண்ணி நாங்கள் உங்களுக்கு கொடுத்து விடுவோம். இதுல ஏதாவது டவுட் இருந்தா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. டாக்குமெண்ட்ஸை பொறுத்தளவுல நீங்க யாருமே நீங்க நேரில் வந்து எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் நேரில் வர வேண்டிய அவசியமே இல்லை. அனைத்து டாக்குமெண்ட்டுமே நீங்க ஸ்கேன் பண்ணி நாங்க கேட்கக்கூடிய ஃபார்மட்ல நீங்க மெயில் அனுப்புனா போதும், அல்லது வாட்ஸ்அப் அனுப்புனால் போதும்.
நீங்க யாருமே நீங்க தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரி, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நாங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் அனுப்பி வைத்தால் போதும். ப்ரொப்ரைட்டர்ஷிப்புக்கும் அதே மாதிரி தான், பார்ட்னர்ஷிப்புக்கும் அதே மாதிரி தான். கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டை நீங்க நேரில் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா டாக்குமெண்ட்டையும் கொரியர் அனுப்பணுங்கிற அவசியமும் இல்லை. அதனால் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நீங்க PARTNERSHIP ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னங்கிறத உங்களுக்கு அனுப்புவோம். அதை வந்து ஃபோட்டோ அல்லது ஸ்கேன் பண்ணி மெயில் அல்லது வாட்ஸ்அப் அனுப்பினால் போதுமானது. உங்களுக்கான அத்தனை விஷயங்களும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம். மேலும் பல விவரங்கள் தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துட்டு உங்களுக்கான PARTNERSHIP சிம்மை நீங்கள் செயல்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.